Hi friends, welcome to Yuga Collections. நான் உங்கள் வித்யா ஃப்ரம் பொள்ளாச்சிங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சூப்பரான கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். கென்னா சில்க் காட்டன் சாரீஸ், ஓகேங்களா? கென்னா சில்க் காட்டன் சாரீ. கென்னாங்கிறது வந்து உங்களுக்கு பிராண்டட் ஐட்டம். இந்த கென்னா பிராண்டில் சில்க் காட்டன் சாரீ நம்ம பார்க்க போகிறோம். சூப்பரான கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான கலர்ஸ் இருக்குது. எல்லாமே நம்ம இப்போது ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ப்ரைஸில் ஜஸ்ட் எயிட் ஹண்ட்ரட் ரேஞ்சில் நம்ம கென்னா சில்க் காட்டன் சாரீஸ் தான் பார்க்க போகிறோம். பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ நீங்கள் பார்த்து பர்ச்சேஸ் பண்ண உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், ஓகேங்களா? அதே மாதிரி கூகுள் பே வந்து யுகா கலெக்ஷன்ஸ் அப்படிங்கிற பேரில் ஜிபே பண்ணிடுங்க, ஓகேங்களா? ஆர்டர் பண்ணும்போது ஜிபே பண்ணும்போது யுகா கலெக்ஷன் அப்படிங்கிற நேம் இருக்காங்கிறது தெளிவாக பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஜிபே பண்ணுங்கள், ஓகேங்களா? ரொம்ப சூப்பரான கலெக்ஷன் பாருங்கள். நல்ல சாஃப்ட்டு செம கலெக்ஷன் இது. நல்ல அழகான டிசைனும் கூட, நல்ல சாஃப்ட் சில்க் காட்டன், சரிங்களா? கசங்கவும் செய்யாது, லைட் வெயிட், ரொம்ப லைட் வெயிட், உங்களுக்கு தேவையான மாதிரி லைட் வெயிட்டு, அப்புறம் நார்மல் வாஷும் கூட, ஓகேங்களா? நல்ல ஒரு ரிச்னஸ் கொடுக்கறதுக்காக சூப்பரான ஒரு பார்டரும் இருக்குது. அண்ட் அழகான பார்டர் பாருங்கள். இந்த ஒயிட் ஷேடில் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பார்டர் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு ஜ இந்த மாதிரி ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ரெண்டு சைடும் சேம் பார்டர் தான். கலர் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. அண்ட் உள்ளே ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து அந்த ஜரி லைன்ஸ் வந்துருக்கு, தெரியுதாம்மா
ம்
சாரியில்?
ம் புரியுது.
ஸோ ஜரியில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி லைன்ஸ் வந்திருக்கு. டிசைன் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது, ஓகேங்களா? பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். செம கலெக்ஷன் இது. நல்ல light weight silk cotton saree, செம்மையாக இருக்குது, ஓகேங்களா? அப்படியே ஒரு சாஃப்ட் காட்டன் ஃபீல் இருக்கும் உங்களுக்கு. பல்லு பார்ட் அண்ட் ப்ளவுஸும் அப்படி தான், நல்ல ஒரு டிசைன் ப்ளவுஸ் உங்களுக்கு, ஓகேங்களா? உங்களுக்கு கைக்கு பார்டரோட சூப்பராக வரும். பார்த்தீங்களா? டிசைன் தெரியுதாம்மா? டிசைன் ப்ளவுஸுங்க, கைக்கு பார்டர் வரும், அட்டகாசமாக இருக்கும். சாரீ வியர் பண்ணும்போது ரொம்ப சூப்பரான சாரீ, நல்ல லைட் வெயிட், எல்லா ஏஜ் குரூப்பும் கட்டிக்கலாம். நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே ஈஸியாக டக்குன்னு எடுத்து கட்டிட்டு போகிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நீட்டாக இருக்கா? பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். Just eight hundred. ம் ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு பார்டரோட இந்த மாதிரி நல்ல ரிச்சாக வரும். வியர் பண்ணும்போது ரொம்ப அழகாக இருக்கும். கரெக்டாக தெரியுதாம்மா?
அடுத்த அழகு கலர் நல்ல ப்ளூ, லைட் ப்ளூ. பார்டரும் அதே தான். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எல்லா சாரீஸ்லேயுமே டிசைன் வந்து சேம் டிசைன் தான். ஓகேங்களா? நம்ம கலர் தான் டிஃப்ரெண்ட் பார்க்க போகிறோம். எல்லா சாரீஸும் சேம் டிசைன் தான். ஓகேங்களா? பார்டர் எல்லாமே உங்களுக்கு அதே தான். டிசைன் பாருங்கள், உள்ள கலர் மட்டும் டிஃப்ரெண்ட் ஆகும். பிடிச்ச கலர் வாங்கிக்கலாம். பல்லு பார்ட் அண்ட் ப்ளவுஸ். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு இந்த மாதிரி ஜரி ஃபினிஷிங் பார்டர் கொடுத்துருக்காங்க. அழகு டிசைன் தான், டிசைன் ப்ளவுஸ் தான் உங்களுக்கு. பாருங்கள், கைக்கு பார்டர் சூப்பராக இருக்கும். ப்ளவுஸு ரொம்ப அழகான டிசைனில் பார்த்தீங்களா? நல்லா தெரியுது இல்லைம்மா? பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. இதுலேயும் அந்த ஜரி லைன்ஸ் வந்திருக்கு சன்னமாக. ஸோ ரொம்ப அழகாக இருக்கும் சாரீ வியர் பண்ணும்போது. ஜஸ்ட் எயிட் ஹண்ட்ரட் மட்டும்தான். பிடிச்சவங்க வாங்கிக்கலாம். ரெகுலர் யூஸ்க்கும் சரி, வெளியே கட்டிட்டு போகிறக்கும் சரி, நல்லாவே இருக்கும். டீச்சர்ஸ், இந்த ஜாப் போகிற லேடிஸ் எல்லாத்துக்கும் ரொம்ப கன்வீனியன்ட், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ப்ரைஸ் தான். Just eight hundred. Silk cotton saree, Kenna Kenna பிராண்டில் சில்க் காட்டன் சாரீ சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நீட்டாக இருக்கா? பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. அழகு கலர், இந்த மாதிரி ப்ளவுஸ். ஸோ ரொம்ப நீட்டான சாரீ, மிஸ் பண்ணாதீங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நல்ல அழகு, லைட் வெயிட். இந்த அழகு கலர் பாருங்கள், சூப்பரான ஒரு கலர் க்ரீன் பார்டர். ஃபுல்லாக சாரீ ஃபுல்லாக பாருங்கள். டிசைன் இதுதான், ஒயிட் அண்ட் ஆரஞ்சு மாதிரி உங்களுக்கு ஃபுல்லாக design, mango design. Pallu part and blouse. Blouse பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செக்குடு டைப் மாதிரி தெரியுதாம்மா? இந்த மாதிரி தான் எல்லா சாரீஸ்லேயுமே லைன்ஸ் வந்திருக்கு. இந்த டிசைனும் அழகாக இருக்குது பாருங்கள், உள்ள ஆரஞ்சில். அண்ட் ஆல்சோ கைக்கு பார்டரும் வரும். ஸோ வேர் பண்ணும்போது ரொம்ப அழகாக இருக்கும் சாரீ. இந்த ப்ளவுஸ் வந்து அவ்வளோ அழகு. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். சூப்பர் கலெக்ஷன். நீட்டாக இருக்கா?
நல்ல அழகு கலர். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கைக்கு பார்டரோட சூப்பராக இருக்கும். பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் எயிட் ஹண்ட்ரட் மட்டும்தான். SOFT சில்க் காட்டன், சாஃப்டான சில்க் காட்டன். அப்படியே உங்களுக்கு ஒரு சாஃப்ட் காட்டன் ஃபீல் தான் இருக்கும். Pallu part and blouse. Blouse இந்த மாதிரி உங்களுக்கு பார்டரோட வருது. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். சூப்பர் கலர் அண்ட் டிசைன் எல்லாமே அழகு கலருங்க. ஒவ்வொன்றும் பார்க்க பார்க்க ஆசையாக இருக்கும். அந்த அளவுக்கு நல்ல அழகான சாரீஸு. மிஸ் பண்ணாமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. சாஃப்ட் காட்டன் டைப்பில் கென்னா silk cotton sarees, light weight, normal wash, starch அவசியம் இல்லை. அப்படியே கஞ்சியே போட வேண்டியதில்லை, அப்படியே துவைச்சி துவைச்சி தேய்ச்சி கட்டிக்கலாம். சூப்பரான கலெக்ஷன், நல்லா சாஃப்டாக இருக்கும். பிடிச்சவங்க வாங்கிக்கோங்க. பல்லு பார்ட், ப்ளவுஸ். அடுத்த சாரீ பீச் கலர். எப்படி இருக்குது பாருங்கள் கலர், நல்ல அழகு கலருங்க. பார்டர், இந்த ஜரி பார்டர் மேலே ஃபுல்லாக உள்ள டிசைன் பார்த்துட்டிங்களா? சூப்பராக இருக்கா? பல்லு பார்ட் அண்ட் ப்ளவுஸ் பாருங்கள், செம கலெக்ஷனுங்க. ப்ளவுஸ் ரொம்ப அழகு, கைக்கு பார்டரோட அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். Just eight hundred range. எப்படி இருக்குது சாரி? ரொம்ப அழகாக இருக்கும். பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நீட்டாக இருக்கா? பார்டரோட கைக்கு ப்ளவுஸ்.
அடுத்த சாரீ அழகு கலருங்க, க்ரீனிஷ் எல்லோ. செம சாரீ. பார்டர் பாருங்கள், ரெண்டு சைடும் சேம் பார்டர் தான் வரும். உள்ள டிசைன் பாருங்கள். அண்ட் மெட்டீரியல் ரொம்ப சூப்பரான மெட்டீரியலுங்க, நல்லா சாஃப்ட்டு. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். Just eight hundred budget friendly price தான். பல்லு பார்ட் அண்ட் ப்ளவுஸ், கைக்கு பார்டர் வரும். பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். டெய்லி வியர் ஜாப் போகிற லேடிஸ்க்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும் சாரி. ரொம்ப சாஃப்ட், இந்த வெயிலுக்கு ரொம்பவே உடம்புல இருக்கிற ஃபீலே இருக்காது, அந்த அளவுக்கு நல்ல சாஃப்டான சாரி. கசங்கவும் செய்யாது. ஃபுல் டே கட்டியிருந்தீங்கனாலும் நல்லாயிருக்கும். ஒரு சாஃப்ட் காட்டன் கட்டியிருக்கிற ஃபீல் தான் இருக்கும். ஸோ அவ்வளோ அழகான சாரீ, மிஸ் பண்ணாதீங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான கலர் அண்ட் டிசைன் நீட்டாக இருக்கா? பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகு சாரீ. கைக்கு பார்டரோட அழகு ப்ளவுஸ். Thank you.